ஏன்னா உங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய இருவரும் அவர்களையும் மேலே ஏற்றி கௌரவப்படுத்துங்கள் என்று கூறுகிறார்கள். ஆகையினால் வந்து மேடையில் வந்து உங்களுடைய முகத்தை காண்பித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த தின விழாவினை கொண்டாடுவதில் இருக்கின்றதே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுக்க அதற்கு முயற்சி எடுத்தார்கள். அவர்களை எல்லாம் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு எப்படி எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. ஆகவே அது அனைவருக்கும் எடுக்கக்கூடிய என்னை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு ஏற்ற முடியாதுன்னு சொல்லி, அதனால உங்களுடைய சார்பாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது முழுக்க முழுக்க இளைஞர்கள் செய்த விழா. நாங்க எங்களுக்கு அதுல பார்ட்டிசிபேட் கிடையாது. இருந்தாலும் எங்களை கௌரவிக்கின்றார்கள். அதை நாங்கள் உங்களுடைய சார்பாக ஏற்றுக்கொள்கின்றோம். அவருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.